அனைவருக்கும் வணக்கம். என்னோட பெயர் மோகன் ஷா, ஸ்ரீ பாலாஜி இ சர்வீஸோடைய ப்ரொப்பரேட்டர். நம்மளுடைய இந்த சேனலில் பல நாட்களுக்கு அப்புறமா வீடியோஸை தொடர்ந்து போட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்த போடுற வீடியோவுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம தமிழக அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை ஒன்றிய அளவிலான அலுவலக உதவியாளர் அந்த ஜாபுக்கு வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ எப்போ இதுக்கு லாஸ்ட் டேட்டு, யார் யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணுறதை டீட்டெயிலாக இந்த வீடியோக்குள்ளே பார்ப்போம். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த ஜாபுக்கு யாராச்சும் அப்ளை பண்ணி தந்தால் போதும், அந்த மாதிரி சப்போர்ட் எதிர்பார்த்தீங்கன்னா நம்மளை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ மேலே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். 8668031914, 8608016975. இந்த ரெண்டு நம்பரில் ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் கொடுப்போம். ஓகே, ஸோ நம்மளுடைய இ சர்வீசஸ் மூலயமா பல ஆன்லைன் சர்வீஸில் நம்ம வழங்கிட்டுருக்கோம். ஸோ அது இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். For an example, GST registration, income tax filing, MSME registration, health insurance, life insurance, gold loan, housing loan, இந்த மாதிரி பல ஆன்லைன் சர்வீஸ்களை நாங்கள் வழங்கிட்டுருக்கோம். இதில் எந்த சர்வீஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் கொடுக்க தயாராக இருக்கோம். தென் அடுத்தது வாங்க. ஸோ ஓகே, நீங்கள் அந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த லிங்க் ஒன்று தரேன். அந்த லிங்க்கில் நீங்கள் டேரெக்டாக போங்க. ஸோ டேரெக்டாகவே அந்த வெப்சைட் மூலயமா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ புதுசாக ஒரு டேப் ஓப்பன் பண்ணிப்போம். ஓகே, இதுதான் அந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இந்த இது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுவே கவர்மெண்ட் வெப்சைட்டுன்றது உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். தென் அதுக்கப்புறமா காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன். ஸோ என்னென்ன ஜாபுக்கு நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஈப்பு ஓட்டுநர், பதிவரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர், கிட்டத்தட்ட ஒரு 4 காலி பணியிடங்களுக்கு வந்து ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன ஏஜில் இருக்கணும், என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும்ன்ற மாதிரி டீட்டெயிலாக இந்த டேபிளில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் நான் உங்களுக்காக ரீட் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஊதியம் எவ்வளோ, எவ்வளோ இது இருக்கணும். தென் அதுக்கப்புறமா பதிவறை எழுதர் லெவல் 2, லெவல் 1, அதாவது அவங்களோட ஜாப் கேட்டகரி எவ்வளோ, அதாவது சேலரி லெவல் எவ்வளோ எப்படி இருக்குன்றது இங்கே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தென் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா வயது 1/7/2025 அன்று அதிகபட்ச வயது வரம்பு எனும் வயது, அதாவது இந்த டேட்டில் இவங்களோட ஏஜ் எவ்வளோ இருக்குன்றது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ 1ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 அன்றைக்கி அவங்களோட ஏஜ் 18லேருந்து 32க்குள்ளே இருக்கணும், அதாவது ஜென்ரல் கேட்டகரி. சரிங்களா? அதுக்கப்புறமா 18லேருந்து 34 யார் இருக்கணும்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். அதுக்கப்புறமா 18 to 42 யாருன்னா SC ST, Adi Dravida பட்டியல் பழங்குடியினர். சரிங்களா? ஸோ இது வந்து ஜென்ரல் கேட்டகரி. தென் இது வந்து பிசி அண்ட் எம்பிசி அந்த கேட்டகரியில் வருவாங்க. இவங்க வந்து எஸ்சி அண்ட் எஸ்டி அந்த கேட்டகரியில் வருவாங்க. சரிங்களா? தென் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பதிவரை எழுத்தர் அந்த ஜாபுக்கு என்ன ஏஜ் இருக்கணும், அதே சேம் 18 to 32, 18 to 34, தென் அதே மாதிரி 18 to 37. அலுவலக உதவியாளர் அதுக்கும் பார்த்தீங்கன்னா 18 to இது சேம் ஏஜ் Eligibility தான் இருக்குது. ஸோ எல்லா போஸ்டிங்குமே கிட்டத்தட்ட ஒரே ஏஜ் லிமிட் தான் இருக்குது. தென் அடுத்தது என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்குன்றது இங்கே சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிகள், அதாவது ஈப்பு ஓட்டுநருக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி செல்லத்தக்க ஒரு ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். ஓட்டுநர் நிலையில் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் முன்னனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது அவங்க 8th pass பண்ணியிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும், அதுவும் இல்லாமல் 5 வருஷம் அவங்க டிரைவிங் பண்ணதுக்கு உண்டான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் குறைஞ்சது. சரிங்களா? தென் அதுக்கப்புறமா பதிவறை எழுதுறதுக்கு வந்து 10ஆம் வகுப்பு கண்டிப்பாக SSLC pass பண்ணியிருக்கணும். தென் அதுக்கப்புறமா வந்து அலுவலக உதவியாளருக்கு 8th கண்டிப்பாக பாஸ் பண்ணியிருக்கணும், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? தென் அதுக்கப்புறமா இரவு காவலர் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். அதாவது ரீஜனல் லாங்குவேஜ், நம்மளுடைய தமிழ்நாடுன்னு சொல்கிறதுனால தமிழ் கண்டிப்பாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். தென் அதுக்கப்புறமா வந்து விண்ணப்ப கட்டணம் ஜென்ரல் கேட்டகரிக்கு எவ்வளோ வரும், எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ வரும், இது வந்து கிட்டத்தட்ட 100 ரூபாய் தான் இருக்குது. ரொம்ப கம்மியான அப்ளிகேஷன் ஃபீ தான். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் அப்ளை பண்ணுங்கள். இது அப்ளை பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஸோ இதுக்கான ஜாப் அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30/9/2025. ஸோ கண்டிஷன் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி சான்றிதழ் மற்றும் முன்னுரிமை சான்று ஆகியவைகளுக்கு ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். அதாவது விண்ணப்பதாரர்கள் அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அதேமாரி முன்னுரிமை சான்று. முன்னுரிமை சான்றுனாக்கா இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனாக இருக்கலாம். ஸோ PSTM certificate வச்சுருக்கலாம். ஸோ இந்த மாதிரி அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் எனக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுங்கன்றது கேட்கறதுக்காக அந்த இது கேட்பாங்க. ஸோ அதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்குற மாதிரி இருக்கும். இன சுயேட்சை, வயது மற்றும் கல்வி தகுதியுள்ள நபர்களிடமிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படும். மேற்படி காலி பணியிடங்களுக்கு விண்ணப்ப படிவம் www.tnrdtn.government.in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த வெப்சைட்டில் அந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அகைன் அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறேன். இப்போ வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, எல்லாத்துக்குமே இந்த 4 ஜாபுக்குமே வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பதிவரை எழுத்தருக்கு போகிறேன். பதிவரை எழுத்தருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், ஐ மீன் எல்லாத்துக்குமே வந்து அந்த சேம் காமன் போர்ட்டல் தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து பதிவரை எழுத்தர் அப்படின்ற மாதிரி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால், இங்கே விண்ணப்பிக்க உங்கள் விண்ணப்பத்தை பார்க்க, அதாவது நீங்கள் ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஸ்டேட்டஸை பார்க்கணுன்னா இந்த இடத்துல இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணணுன்றதை இந்த கைடை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஜஸ்ட் இது கொடுக்குறேன், அதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுதான் எப்படி அப்ளை பண்ணணுன்றது டீட்டெயிலை இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு குறைஞ்ச அளவுக்கு அந்த இது சைட்லேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ரொம்ப சிம்பிள் தான் இந்த ப்ராசஸ்ஸு, சரிங்களா? ஸோ இந்த பிடிஎஃப் நீங்கள் பார்த்தா கூட நீங்கள் எல்லாமே எப்படி அப்ளை பண்ணுறது ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டெப்ஸ் வந்து டாக்குமெண்ட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எதுக்குமே ஒரி பண்ணிக்க வேணாம். ப்ராசஸ் ரொம்பவே ஈஸி தான். நீங்கள் உங்களுக்கு இதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, எனக்கு சிஸ்டம் இல்லை, மொபைலில் என்னால் சரியாக பண்ண முடியல, பட் ஆனால் இந்த ஜாபுக்கு நான் கண்டிப்பாக அப்ளை பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஃபீல் கண்டிப்பாக இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் லோ பட்ஜெட்டில், சரிங்களா? ஓகே, ஸோ இப்போ அந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறேன். விண்ணப்பிக்க அலுவலக உதவியாளருக்கு போகிறேன், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி, உங்களுடைய கம்யூனிட்டி என்னன்றதை கேட்குறாங்க. பாலினம், அதாவது ஜெண்டர் மேலா ஃபீமேலா கேட்குறாங்க. விண்ணப்பிக்க விரும்பும் மாவட்டம் எந்த மாவட்டம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ எந்த மாவட்டத்தில் நீங்கள் இருக்கீங்களோ அதுக்கு அந்த மாவட்டத்துக்கு ஏற்ப இங்கே வந்து ஒரு வியூ அட்வர்டைஸ்மெண்ட்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. இதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த மாவட்டத்துக்கு எல்லா போஸ்டிங்குமே உங்களுக்கு கொடுத்துட மாட்டாங்க. இப்போ 4 ஜாப் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த 4 ஜாப் போஸ்டிங்குமே டேரெக்டாக எல்லா மாவட்டத்துக்கும் கிடையாது. ஒரு சில மாவட்டங்களுக்கு 4 ஜாப் போஸ்டிங்குமே இருக்குது, ஒரு சில மாவட்டங்களுக்கு 1-2 போஸ்டிங் தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ எந்த பிளாக்குக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த பிளாக்குக்கு நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் செங்கல்பட்டு கேட்கணுன்னா செங்கல்பட்டில் தாமஸ் மலை, லாத்தூர், திருக்கழுக்குன்றம், திருப்போரூர், அச்சரப்பாக்கம் இந்த கேட்டகரியில் இருக்குது, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திருக்கழுக்குன்றத்தில் நான் அப்ளை பண்ண போகிறேன்னா திருக்கழுக்குன்றத்துக்கு என்னென்ன போஸ்டிங்ஸ் அவைலபிளாக இருக்குன்றதை நீங்கள் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா, இந்த டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பிடிஎஃப் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணுன்றது இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதே தான் சேம் அங்கே சொன்ன அதே விஷயம் தான் இங்கேயும் சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட்டு இந்த மாவட்டத்தில் இந்த பிளாக்குக்கு என்ன போஸ்டிங் இருக்குது, இங்கே பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர் மட்டும்தான் இந்த இதுக்கு இந்த பிளாக்குக்கு இருக்குது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க, உங்களுடைய மாவட்டத்துக்கு உங்களுடைய பிளாக்குக்கு என்ன போஸ்டிங் அவைலபிளாக இருக்குன்றதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே கண்டினியூஸாக அந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது பார்த்துலாம். ஓகே, ஓகே, ஸோ ஆக்சுவலி என்னோடய சிஸ்டம் கொஞ்சம் சரியாக வேலை செய்யலை, இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இது பண்ணுறேன். சரிங்களா? வகுப்பு, கம்யூனிட்டி, ஜெண்டர், நீங்கள் எந்த எந்த டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட்டு. நான் இப்போ செங்கல்பட்டுன்னு சும்மா கொடுக்குறேன். செங்கல்பட்டு, செங்கல்பட்டு. ஓகே, என்னால் செங்கல்பட்டை கண்டுபிடிக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ காஞ்சிபுரம் கொடுக்குறேன். செங்கல்பட்டு இருக்குது, என்னால் அதை கிளிக் பண்ண முடியல. ஓகே, செங்கல்பட்டை காணுமே. ஓகே, காஞ்சிபுரம் தான் முன்னாடி இருந்தது செங்கல்பட்டு. ஸோ அதனால் காஞ்சிபுரம் கொடுக்குறேன். அதுக்கப்புறமா காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், வாலாஜாபாத். ஏன் செங்கல்பட்டை காணோம்? ஓகே, செங்கல்பட்டை மறந்துட்டாங்க போல இருக்குது. காஞ்சிபுரம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்டோ அந்த டிஸ்ட்ரிக்ட் இங்கே இருக்கான்னு பாருங்கள். சப்போஸ் இங்கே லிஸ்ட் ஆகலன்ற பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக அந்த ஊராட்சி ஆஃபீஸுக்கே போய்ட்டு ரீச் அவுட் பண்ணி இதுமாரி வந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, பட் ஆன்லைனில் இது லிஸ்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அவங்க மேபி உங்களுக்கு கைட் பண்ணலாம் என்ன பண்ணலான்றதை. விண்ணப்பதாரரின் பெயர், இனிஷியல், தென் அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய நேம், 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ மோஸ்ட்லி அந்த மாதிரி கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து உங்கள் நேம் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கும். அதேமாதிரி தந்தை, பாதுகாவலர், துணையின் பெயர், ஹஸ்பண்டு, அப்பா இல்லை உங்களுடைய கார்டியன் அவங்களுடைய பேர் போடுங்க. உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ன்றதை போடுங்க. சரிங்களா? தென் அப்புறம் வந்து கடைசியாக பயின்ற பள்ளி கல்லூரியின் மாற்றுச் சான்றிதழ்கள், டிசி. நீங்கள் லாஸ்ட்டாக என்ன காலேஜ்லேருந்து வந்தீங்களோ இல்லை ஸ்கூல்லேருந்து வந்தீங்களோ ஸோ அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க, டிசி கொடுத்துருப்பாங்க. அந்த டிசி இங்கே அப்லோட் பண்ணணும். நீங்கள் என்ன ரீஜியன், அதாவது இந்து மதமா, முஸ்லீமா, கிறிஸ்டினா, அதை போடுங்க. உட்பிரிவின் பெயர், என்ன கம்யூனிட்டி, அதாவது என்ன காஸ்ட்டுன்றதை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நீங்கள் வந்து முன்னாள் இராணுவ வீரர்னா எஸ் கொடுங்க, அதுக்கான இன்ஃபர்மேஷன் கேட்பாங்க. அதேமாதிரி ஆதரவற்ற விதை அப்படின்னு சொன்னால் அதுக்கு எஸ் கொடுங்க. தென் அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளி, இதெல்லாம் நீங்கள் ப்ரியாரிட்டிக்காக இதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். குடும்ப அட்டை எண், அதாவது ரேஷன் கார்டு நம்பர் நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, சொந்த மாவட்டம், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற கல்வி பயின்றாரா, அதாவது பிஎம் சர்டிஃபிகேட், அதாவது தமிழ் மீடியத்தில் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக கொடுக்க மாதிரி இருக்கும். மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவரா, ஆமாம் அப்படி தெரியும், சைக்கிள் ஓட்ட தெரியும்னா எஸ் கொடுங்க. தென் அதுக்கப்புறமா உங்களுடைய கான்டாக்ட் அட்ரஸ், கரஸ்பாண்டன்ட் அட்ரஸ், உங்களுடைய வீட்டு முகவரியை இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. தென் அப்புறமா வந்து அஞ்சல் குறியீட்டு எண், உங்களுடைய பின்கோடு, டிஸ்ட்ரிக்டோட உங்களுடைய பிளாக்குடைய பின்கோடு மென்ஷன் பண்ணுறேங்க. தென் அதுக்கப்புறம் வந்து இங்கே டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும். உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர் ஒரு ஒயிட் பேப்பரில் சைன் பண்ணிவிட்டு அதை க்ராப் பண்ணி இங்கே அப்லோட் பண்ணிவிடுங்க. தென் அதுக்கு எல்லாத்துக்குமே நார்மலாக எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமுக்குமே அப்ளை பண்ணுறப்போ இந்த மாதிரி ஜென்ரல் கொஷின்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து செக் பாக்ஸ் வந்து டிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து கேப்சா கோட் கொடுத்துட்டு இது பண்ணினா அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். ஸோ இப்போ நான் டீட்டெயில்ஸ் எதுவுமே ஃபில் பண்ணல. ஸோ அதனால் இப்போ என்னால் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. பட் இருந்தாலும் உங்களுக்கு அந்த பிடிஎஃப்ல எப்படி சொல்லியிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த பேஜுக்கு வரீங்க, ஓகேவா? தென் அதுக்கப்புறமா இந்த பேஜை ஃபில் பண்ணிடும், இதை டிக் பண்ணிடும், கேப்சா கோட் கொடுத்துட்டு அது வரீங்க. தென் அதுக்கப்புறமா ஓடிபி வெரிஃபிகேஷன் கேட்கும் உங்கள் மொபைலுக்கு. ஓடிபி வெரிஃபிகேஷன் கொடுத்துட்டு கேப்சா கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா தென் அடுத்தது இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ நீங்கள் பண்ணதுக்கப்புறமா அதாவது இந்த இடத்துல உங்களோட டீட்டெயில்ஸ் காட்டும், சரிங்களா? மொபைல் நம்பர் என்ன, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன, ஃபாதர் நேம் என்ன, உங்களுடைய நேம் என்னன்றது உங்களுடைய டீட்டெயில் காமிச்சிரும், சரிங்களா? தென் அதுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரிவ்யூ பண்ணி பார்க்குற மாதிரி வரும். எல்லாத்தையுமே நீங்கள் ஓகே பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குன்ற பட்சத்தில் ப்ரொசீட் டு பே அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. இங்கே ஒரு இந்த மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட் கொஞ்சம் பிளரியாக இருக்குது, பட் இருந்தாலுமே இந்த மாதிரி ப்ரொசீட் டு பே அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். எல்லாமே கொடுத்துட்டு வியூ பண்ணி பார்த்துட்டு சேம் அதே தான். இது வந்து பே பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட ஒர்க்கு முடிஞ்சிடும், சரிங்களா? இதேமாதிரி யூபிஐயில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா யூபிஐயில் இந்த மாதிரி ஸ்க்ரீன் காட்டும். ஸோ பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறமா டிரான்சாக்ஷன் ஸ்டேட்டஸ் சக்ஸஸ், அதாவது அவங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீ போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் சக்ஸஸ் இதுன்ற மாதிரி காமிச்சிரும். ஸோ சக்ஸஸ் வந்துச்சுன்னா ப்ரொசீட் கொடுத்துட்டு ஃபீல்டுனா ரீட்ரை சேம் அதே தான், சரிங்களா? டவுன்லோட் பேமெண்ட் அக்னாலஜ்மெண்ட், நீங்கள் பே பண்ணதுக்கப்புறமா அக்னாலஜ்மெண்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி உங்களோட அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதுதான் இப்படி தான் உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வரும். ஓகே, ஸோ இது ஜென்ரல் சிம்பிள் ப்ராசஸ் தான். ஸோ உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாச்சும் சப்போர்ட் தேவைப்பட்டதுன்னா ஜஸ்ட் நீங்கள் எங்களை கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் சப்போர்ட் பண்ண முடியுமோ சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ அகைன் நம்மளுடைய இ சர்வீசஸ் மூலயமா மக்களுக்கு தேவையான பல ஆன்லைன் சர்வீஸில் மிகவும் கம்மியான விலையில் வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு எந்த சர்வீஸ் தேவைப்பட்டாலுமே, இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிற எந்த சர்வீஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலுமே நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணலாம். அதேமாதிரி இதில் இல்லாத சில சர்வீஸ் ஏதோ உங்களுக்கு வந்து ஒரு சின்ன கவர்மெண்ட் ரிலேட்டடான ஒரு அசிஸ்டன்ஸ் தேவைப்படுது, ஸோ அதுக்கு வந்து எனக்கு நல்ல கைடன்ஸ் வேணுன்ற மாதிரி எதிர்பார்த்தீங்கன்னா கூட இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். என்னோடய சேனல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து உடனடியாக வந்து சேரும். கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு புரியாத வகையில் ஏதாவது ஒரு இடத்துல ஸ்கிப் பண்ணியிருந்தா கூட நீங்கள் என்ன கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ கேட்கலாம். கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ணுவோமான்னு தெரியல, பட் நீங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். நன்றி, thank you.